வீக் nomination list வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. சரியான ஃபயரான நாமினேஷன் லிஸ்ட் இது. சூப்பர் சூப்பர் ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், மஞ்சரி, அதாவது almost top four Vijay Vishal வர த தவிர விஜய் விஷால் அண்ட் தீபக் தவிர ஆல்மோஸ்ட் டாப் ஃபோர் நாலு பேருமே நாமினேஷனில் இருக்காங்க. அப்புறம் நம்ம நியூ கமர்ஸில் ஃபேமஸாக இருக்கிற ராணவ், ரயான் ரெண்டு பேருமே நாமினேஷனில் இருக்காங்க. அண்ட் பவித்ரா, தர்ஷிகா ரெண்டு பேரும் நாமினேஷனில் இருக்காங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா யார் வெளியில் போவாங்கங்கிற லைனில் யார் இருக்காங்கன்னா ரஞ்சித், ஆர்ஜே ஆனந்தி, சாச்சனா அண்ட் சத்யா, இவங்க நாலு பேர் இருக்காங்க. ரஞ்சித், ஆர்ஜே ஆனந்தி, சாச்சனா அண்ட் சத்யா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சத்யா வெளியே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம். இல்லைனா ராஜ் ரஞ்சித்தை அனுப்புவாங்க. கண்டிப்பாக சாச்சனாவை அனுப்ப மாட்டாங்க. பட் இதுக்குள்ளே ஒரு ஒரு இது என்ன இருக்குன்னா, ரஞ்சித் சாரை வந்துட்டு ஃபேமிலி வீக்குக்காக சேவ் பண்ணி வச்சுட்ருக்காங்க. ஏன்னா அவருக்கு ஒரு பையன் இருக்கான், அதனால அந்த பையனெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க அப்படிங்கிறதுனால ரஞ்சித் சார் வந்து ஃபேமிலி வீக் வர வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ சாச்சனா எனக்கு தெரிஞ்சு போக போகிறதே கிடையாது, அவங்க இருக்க தான் போகிறாங்க. ஸோ அநேகமாக பலியாடி யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யாவோ ஆர்ஜி ஆனந்தியாவோ தான் இருக்கும். ஸோ என் முன்னாடி எனக்கு ஆர்ஜி ஆனந்தியோட கேம் பிடிக்காது. பட் இப்போ வர வர அவங்க கொஞ்சம் நல்லா கரெக்டாக அனலைஸ் பண்ணுற மாதிரி தோணுது நிறைய இடங்கள்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி தான் மேக்ஸிமம் ஓட்ஸில் நாமினேட் ஆயிருக்காங்க. மற்ற எல்லாரோடையும் கம்பேர் பண்ணும்போது ஆறு ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. முத்து நாலு ஓட்ஸ், ஆனந்தி நாலு ஓட்ஸ், ராயன், ராணவ் எல்லாம் மூணு ஓட்ஸ், பவித்ரா, சாச்சனா, ரஞ்சித், சத்யா எல்லாருமே ரெண்டு ரெண்டு ஓட்ஸ், சௌந்தர்யா, ஜாக்லின், தர்ஷிகா எல்லாருமே ரெண்டு ரெண்டு ஓட்ஸ் தான். ஸோ மொத்தம் பன்னெண்டு பேர் நாமினேஷனில் வந்திருக்காங்க. பொறுத்திருந்தால் பார்க்கணும் யார் வெளியில் போவாங்க, யார் இருப்பாங்கன்னு. சரியான வீக்காக தான் இருக்க போகுது. சாச்சனாவை வைஸ் கேப்டன் ஆக்கியிருக்காங்க. ஒருத்தர் கேட்டிருந்தாங்க வைஸ் கேப்டன் ஆக்கினா நாமினேஷன் ஃப்ரீயான்னு. கண்டிப்பாக நாமினேஷன் ஃப்ரீ கிடையாது. ஏன்னா வைஸ் கேப்டனுங்கிறது கேப்டன் சூஸ் பண்ணுறது, அதனால் அது ஜெஃப்ரி தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு பவர் தானே தவிர அவங்களுக்கு ஒரு பவர் இருக்குது, அவங்க அந்த பவரை எக்ஸிக்யூட் பண்ணலாம். பட் அதர்வைஸ் அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ கிடையாது. இதே மாதிரி அப் அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.